வணக்கம் அன்பர்களே அஸ்ட்ரோசரி சேனல் வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ் கும்பராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்துருக்கார் அப்போ ராசிநாதன் நன்றாக இருந்தாலே நன்றாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஆனால் உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கின்ற காரணத்தால் மனதில் ஒரு குழப்பம் அப்படிங்கிற தன்மை இருக்கும் அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதாவது ஒரு காரியத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்யற மாதிரியான ஒரு பாவனை ஒரு மந்த தன்மை ஒரு டல்லாக இருப்பதை போன்ற ஒரு உணர்வுகளை உங்களுக்கு ஏற்படுத்தும் ஆனாலும் இந்த காலகட்டத்தில் பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்து கொள்வது தான் உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கறத சொல்ற ரெண்டாம் இடத்துல அதாவது உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானம் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய பாம்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பத்தை கெடுத்து விடுமா என்கின்ற ஐயப்பாடு உங்க மனதில் ஏற்படுத்தும் ஆனா அந்த ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்களை போவதில்லை ஆனாலும் அந்த ராகு பாம்பு விஷத்தன்மை கொண்ட ஒரு உங்க குடும்ப விஷயத்துக்குள்ள மூன்றாம் இருப்பதும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அன்னோனியத்தை வளர்த்துக் கொள்வதும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவேன் அதே சமயத்தில் வாக்கு சார்ந்த விஷயத்தில் எதை நம்ம வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்தாலே பெரிய ஏற்படுத்த போவதில்லை அந்த ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகனுங்கிறதுனால பிரம்மாண்டமான ஒரு ஆசையை வளர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும் அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் அல்லது செலவு அதாவது விட செலவு அதிகமாக செய்யக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும் ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த மாதம் அதாவது பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி என்று அந்த சொகுசுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கரன் பனிரெண்டுல போய் மறைகிறார் அப்போ வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது சுப செலவுகளை செய்வது உங்களுக்கு உத்தமம் தேவையில்லாத அந்த செலவுகளை தவிர்த்து விடுவது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் மூன்றாம் இடத்துல அதாவது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்ந்து இரண்டுக்குரியவன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அதாவது ஒரு டிராவல் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் கூடுதல் வருமானத்தை பெற்றுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் அங்க குரு இருக்கின்ற காரணத்தால பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளையும் கடவுளினுடைய அனுகிரகங்கள் கோயில் யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கும் அதாவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாட்டத்தை உருவாக்கும் ராசிநாதன சனி பகவான் குருவை பார்க்கிறார் அல்லவா அப்ப ஆன்மீக எண்ணங்கள் ஆன்மீக நாட்டங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்துக்கு தெய்வத்துக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்போ அந்த மூன்றாம் இடத்தில் ஒரு சுப கிரகம் இருக்கின்ற காரணத்தால ஒரு சிலருக்கு ஒரு நண்பர்கள் மூலமாக அதாவது உங்களுடைய காலேஜ் மேட் இந்த மாதிரி இருந்தவர்கள் மூலமாக ஒரு நட்புணர்வு கிடைத்து அவர்கள் மூலமாக தொழில் சார்ந்த விஷயம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அனுகூல பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கர பகவான் எங்க அமர்ந்திருக்காருன்னா பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிலம் சார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்பை தருமா அப்படின்னா நிச்சயமாக ஒரு சிலர் வீடு கட்டி ஒரு பாதியில் நின்றிருந்தாலும் அதை வீட்டு கட்டி முடிப்பதற்கான அமைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஒரு சிலர் நிலம் வாங்கக்கூடிய யோகம் அதாவது ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக ஒரு இடத்தை பார்த்துட்டு இந்த இடம் செட் ஆகலை அதாவது ஒரு சரியான லொக்கேஷன் நமக்கு அமையலையே என்று வருத்தப்பட்டு கொண்டு இருந்த இந்த கும்பராசி என்பவர்களுக்கு

அல்லவா அப்போ ஒரு நிலம் வாங்கினாலும் இடத்தை வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்பெக்டா இருக்காங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அலசி ஆராய்ந்து பார்த்து வாங்குவது சிறப்பு அப்படிங்கிறதையும் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஐந்துக்குரியவன் அதாவது பூர்வ ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார் அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பாக பிரவின சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான இருப்பவர்கள் இந்த மாதத்தை தவிர்த்து விடுவது நல்லது ஏன்னா சூரியனும் போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்கார் அந்த பூர்வீகத்துக்கு அந்த அமைப்பை கொடுக்கக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த மாதிரியான அந்த பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பேச்சுவார்த்தைகள் பேசாமல் இருப்பது அதை அதை டீல் பண்ணுவது இந்த மாதம் தவிர்ப்பது நல்லது அஞ்சாம் இடம் என்பது குழந்தைக்கு கா ஸ்தானம் அல்லவா அது போய் பனிரெண்டில் மறைஞ்சதுனால குழந்தைகளை நினைத்து ஒரு சின்ன வருத்தம் ஏற்படுத்தும் குழந்தைகளினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது குழந்தைகள் கொஞ்சம் உங்க பேச்சு கேட்காத மாதிரி இருக்கக்கூடிய தன்மையும் கொஞ்சம் உங்களுக்கு மனதில் இருக்கும் ஆனால் இந்த மாதத்தினுடைய அதாவது இந்த பிப்ரவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஐந்துக்குரியவனான அந்த புதன் பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்வது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அப்போ அதன் பிறகு குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு திருப்திகரமாக அமையக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கிவிடும் வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு அவசரப்பட்டு கோபப்பட்டு ஆக்ரோசப்பட்டு வேலையை விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறதை ஆழமாக மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள் அதுவும் இந்த ஏழரை சனி ஜென்ம சனி காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மனதில் தோன்றும் இந்த வேலை எனக்கு சரியில்லை செட் ஆகலை திருப்திகரமாக இல்லை இதை விட்டுடலாம் விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடலாம் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு எனக்கு ஒரு சரியான ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கல இல்லை எனக்கு கொடுக்க வேண்டிய ஊதியத்தை கொடுக்காமல் இருக்கார் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தம் பிரஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு ஆனா வேலையை மட்டும் விட்டுறாதீங்க அப்படியும் மாறணும் அப்படி நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுவது தான் புத்திசாலித்தனம் என்பதையும் ஆழமாக உங்க மனதில் பதிய வைத்து கொள்ளுங்கள் ஏழாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் பனிரெண்டில் போய் மறைஞ்சிருக்கார் அப்போ ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானத்தின் அதிபதி இல்லவா அந்த திருமண ஸ்தானத்தின் அதிபதி போய் பனிரெண்டில் மறைஞ்சிருக்க அதாவது தனக்கு ஆறுல போய் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஈகோ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு சோ அப்போ என்ன பண்ணணும் ஒருவருக்கு ஒருவர் அன்னோனியத்திலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லணும் சோ இந்த அமைப்பு எது வரைக்கும் இருக்குன்னா இந்த பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வரைக்குத்தான் இந்த அமைப்பு இருக்கு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் உங்கள் ராசியில் போய் அமர்ந்து கொண்டு அந்த ஏழாம் இடத்தை பார்த்து அந்த ஏழாம் இடத்தை வலுப்படுத்த போகிறார் அப்போ மனைவி அல்லது கணவன் சார்ந்த விஷயத்தில் ஒரு வேலை கிடைக்கல ஒரு வேலையில் செட்டில் ஆகலைன்னா இந்த பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூல மேன்மையை தரக்கூடிய அமைப்பு தான் அந்த குருவினுடைய பார்வையும் அந்த ஏழாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால் அந்த கூட்டு தொழிலில் இருந்தவர்களுக்கும் சில சில சங்கடங்கள் இருந்திருந்தாலும் அந்த சங்கடங்கள் எல்லாம் விலகக்கூடிய தன்மையை இந்த மாதம் உருவாக்கும் எட்டாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார் அப்போ எட்டாம் இடத்தில் கேதுங்கிறது அந்த கேதுங்கிறது யாரும் ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு சர்ப்ப கிரகம் அப்படின்னு சொல்லலாம் அது எட்ல இருக்கிறதுனால சின்ன சின்ன வழிகளை தோற்றுவிக்கும் அதாவது உடல் நலத்தில் தொந்தரவு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும் அங்க போய் நீங்க செக் பண்ணீங்கன்னா டாக்டர் ஒன்றுமே பெருசாக இல்லை அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கும் அப்போ மனதளவில் ஒரு மாதிரியான ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பு இருக்கு ஸோ அப்போ நீங்க பெரிய அளவு ஒரு பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளலாம் புதன் வீட்டில் இருக்கின்ற கேது உங்களுக்கு அறிவையும் ஞானத்தையும் தரக்கூடிய அமைப்பு அதாவது மறைமுகமாக அதாவது ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டுபிடிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு விடையை கொடுக்கல அப்படின்னு இருந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உங்களுடைய அறிவாலும் உங்களுடைய திறமையாலும் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளானாலும் அதை கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை என்பது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் ஆனால் என்னன்னா பணம் குடும்பம் அதாவது பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் அதாவது நான் ஒரு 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 இடத்துல இன்வெஸ்ட் பண்ற அல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற பணம் போட்டு ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற அல்லது கூட்டு சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தை வச்சுக்கோங்க ஏன்னா கடனை வளர்த்து விடும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க இந்த மாதம் சரி ஒன்பதாம் இடத்தை அந்த குருவினுடைய பார்வை படுகிறது அது அந்த ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரன் மேலே அந்த குரு பதுகின்ற காரணத்தால அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும் அப்போ தந்தையின் உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு தொந்தரவாக இருந்தவர்களுக்கும் கூட இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் மூலமாக சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும் அதே சமயத்தில் அந்த குருவினுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய அந்த சொல்லிக் கொடுத்தல் போதனைகள் செய்வது சட்டம் நீதித்துறை அதே சமயத்தில் தன்னுடைய அறிவையும் புத்திசாலித்தனத்தை வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்ல வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு இப்ப நீங்க ஒரு தொழிலை செய்யணும் ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னுடைய அறிவை மூலதனமாக போட்டு செய்யக்கூடிய தொழில்களை நீ செய்து கொள்ளலாம் அதாவது கன்சல்டன்சி தரகு கமிஷன் இந்த மாதிரியான விஷயத்துக்கு நீங்கள் செல்லலாம் பத்துக்குரியவன் அதாவது தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த பத்து பதினொன்றுக்குரியவனாக இருக்கின்ற அந்த குருவும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நீங்கள் எந்த அளவுக்கு உழைப்பை போடுகிறீர்களோ அந்த உழைப்புக்கேற்ற லாபம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே ஒரு அலைச்சல் திருச்சலோக இருந்து கொண்டிருந்தவங்களுக்கெல்லாம் திடீர் என்று இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் அப்போ வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு கடவுளினுடைய அனுகிரகம் யாத்திரைகள் செல்லக்கூடிய பாக்கியங்கள் இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும்போது நிச்சயமாக மனதில் இருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்கள் தீர்வுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது